இன்றைய Seithigalai Urakka Solvom.
V H N யாருங்க? M T M team. எனக்கு கேம்ப்ல ஏதாவது சாம்பிள் எடுக்கிறீங்க இல்லை? எத்தனை பேர் ஃபிசியோதெரப்பி உங்க லிஸ்ட்ல இருக்காங்க?
இந்த ஊர்ல பத்து பேர் இருக்காங்க சார்.
டோட்டல் எத்தனை பேர்? எத்தனை ஊர் கவர் பண்ணுவீங்க
டோட்டல் வந்து ஓவரால் கவர் பண்ணது thousand thousand five hundred seventy
ஓவரால்? நீங்க number of villages
number of villages forty villages.
Sector இவங்க எ- எதுக்கு தெரியல.
Forty forty five
fifteen ஹண்ட்ரடா? ஒருத்தருக்கு எத்தனை எத்தனை நாள் அப்புறம் டச் பண்ணுவீங்க ஒருத்தருக்கு?
இப்போ ரிப்பீட்டடாக பார்க்குறதுக்கு வந்து டூ மந்த்ஸ் ஆயிடும்.
அந்த மாதிரி எத்தனை பேர்?
ஃபைவ் மெம்பர்ஸ் பார்க்கலாம் சார். ஒரு வந்து ஃபார்ட்டி கேசஸ் கவர் பண்ணணும். Monthly one eighty. அப்போ ரொட்டேஷனில்
நான் கேட்குறது ஒரே கேஸ்ல அடுத்த வாட்டி அதே கேஸ்ல வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகுது?
டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் ஆயிடும் ரிப்பீட்டடாக பார்க்கணும்.
இந்த மாதிரி இது very high. அதான் கேட்குறேன், அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க?
க்ரானிக் அதான் sir, thousand five hundred and seventy two
அந்த மாதிரியே இருக்காங்க.
chronic arthritis வருவாங்க. ஓஏ நீ போர் லெக்கோட டிஃபார்மிட்டியோட இருக்கிறவங்க எல்லாருமே வருவாங்க. ஜீரியாட்ரிக் கேசஸ் எல்லாருமே எங்கள் கேசஸ்.
சரி, இன்ஜுரி கேஸ்க்கு எத்தனை நாள் போறீங்க? ஹெட் இன்ஜுரி ஹெட் இன்ஜுரி எத்தனை பேர் இருக்காங்க அங்கே?
வெட்டிங் வந்து செவன் கேசஸ்.
செவன். எத்தனை நாள் பிறகு போறீங்க?
வெறும் போகுது பக்கம்.
வீக்லி பார்க்கணுமா உங்களை? பை வீக்லி பார்க்கணுமா?
இல்லை சார், பார்க்க முடியாது. நாங்கள் வந்து ரொட்டேஷனில் போகும்போது எங்களுக்கு டூ மந்த்ஸ் ஆயிடுது. அவங்க அட்டண்டன்ட்டுக்கு வந்து நாங்கள் டீச் பண்ணுவோம்.
இங்கே யாரை அலாட் பண்ணி கொடுக்குறாங்க? யாருக்கு பார்க்கணும்?
இவங்க வந்து நம்ம நம்ம வந்து எம்டிஎம் தான் சார் போவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு செக்டாருக்கும் இந்த கேசஸ் போவாங்க. அந்தந்த அலாட்மெண்ட் கேட்டுட்டு
University
கரண்ட்ல உள்ளவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த இயர் உங்களை ரிப்பீட்டடாக பார்க்கும் போது டூ மந்த்ஸ். இவங்க இவங்கெல்லாம் நாங்கள்
வித் photo, patient ஃபோட்டோடைய போடுறீங்க?
இது வரைக்கும் thousand five sixty five photo வந்து டெய்லி மேம் இல்லை சார். போர்ட்டல் வந்து எங்களுக்கு ஏரியாலேருந்து எங்களுக்கு போர்ட்டலில் வந்து என்ட்ரிஸ் போடுவாங்க.
போர்ட்டலில் போட்டுருக்காங்களே.
கேஸ் பார்த்த என்ட்ரிஸ் போடுவாங்க. பேஷண்ட்ஸோட அட்ரஸ், ஃபோன் நம்பர்.
அப்பாவோட இறப்பு சர்டிபிகேட், அம்மாவுடைய இறப்பு சான்று கொண்டுகிட்டு வாங்க.
நான் ரிப்போர்ட் செய்தி போடுறதுமா.
அவங்க வீட்டுல மூணு பெண்ணு இருந்தாலும் சரி, அந்த பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு திருமணத்துக்கு ஐம்பதாயிரமும் ஒரு பவன் நகை உண்டு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணணும், அதனால ஒரு வருஷம் டைம் உண்டு. ஆனா ஏழியாறு அப்பா இல்லாத பொண்ணுக்கு வந்து பத்திரிக்கை அடிச்சு திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கிட்ட ஒரு வாரம் ஏற்றிடணும். பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு முன்னாடி பத்திரிக்கை அடிச்ச உடனே ஆன்லைன்ல ஏற்றிட்டு லேட்டா கூட எனக்கு குழந்தைகளுக்கான அமைப்பு எண்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.